தொண்டைக்குழி நனைத்த பண்டை தமிழுக்கு முதல் வணக்கம், அவைக்கு அன்பான மறுவணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். அண்டை நாட்டுடன் போர், வெடிகுண்டுகள், நள்ளிரவில் பீரங்கி மழைகள், குழந்தைகளின் அழுகுரல், இனப்படுகொலை, சொந்த நாட்டில் அகதிகளாக வாழும் அவல நிலை, எல்லைகளில் எல்லையில்லா பிரச்சனை. அப்பப்பா, போதும் போதும், எத்தனை வன்முறை, எத்தனை சண்டைகள். இதனால தான் என்னவோ 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே அனைவரையும் தன் ரத்தம் போன்று நேசிக்க வேண்டும், எல்லா நாடையும் தன் நாட்டை போலே மதிக்க வேண்டும் என்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றை தமிழ் குரல் ஒலித்தது. கணியன் பூங்குன்றனாரின் இந்த ஒற்றை வரி சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் ஒரு சேர இணைக்கிறது. ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாடெல்லாம் மறந்து மக்கள் அனைவரும் மனிதம் என்ற ஒற்றை நூலில் சேர வேண்டும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எத்தனையோ வேற்றுமைகள் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது பழமொழி. ஆம், மனித நேயத்துடன் ஏழை மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். மனிதனின் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை. நீரில் ஓடும் படகு தத்தளிப்பது போலதான் மனிதர் வாழ்க்கையும் உள்ளது. இதற்கிடையிலே போர்களும் வன்மங்களும் தலைவிரித்து ஆடுகிறது. இதையெல்லாம் நீங்க வேண்டுமெனில் சமாதானம் அதிகமாகி சகோதரத்துவம் பெருகினால் தான் சமத்துவம் பெருகும். இயந்திர உலகில் ஓடிக்கொண்டிருக்கும் நாம் மனித நேயத்தை மறந்து மக்கி போகக்கூடாது. கொரோனா பெருந்தொற்றில் இந்தியா பல நாடுகளுக்கு உதவிக்கரம் நீட்டியதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தலைநகரத்தில் வெள்ளம் என்றால் தமிழ்நாடே உதவிக்கு செல்கிறது. வயநாட்டில் நிலச்சரிவு என்றால் வாடிப்பட்டியிலிருந்து உதவிக்கரம் நீள்கிறது. பேரிடர் என்றால் தான் ஒன்றாக வேண்டுமா என்ன? எப்போதும் ஒன்றாக இருப்போமே. வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமை ஒருமைப்பாடாய் வாழ்வோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவர் பெருந்தகையின் இந்த வாய்மொழியை உளமாற உணர்ந்து அனைவரிடமும் அன்பால் உயர்வோம், தமிழ் போல் வளர்வோம், அனைவரையும் சமமாய் பார்ப்போம், சமத்துவமாய் வாழ்வோம். இந்த அன்பான வாழ்க்கையை வழங்கி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.